Your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
Oomachikulam Vadamadu புகழ் கணேசன் அவரது காலை.
அந்த காலை அடங்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அலங்கை மல்லாத்து பிரதேச வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு காவல்துறை ஆலாத்தூர் ஆனந்த் மற்றும் அண்டமான்பட்டி ரேஷன் கடை கனகவேல் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவோடு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரம் அந்த வரலாறு மதிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா?
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு மற்றும் 3 கிராம இளைஞரணி மற்றும் மண்ணின் மைந்தர் சுரேஷ் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வரலாற்று சிறப்பு வாய்ந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளம் வடமாடு புகழ் கணேசன் அவரது காலை.
அந்த காலை அடங்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாநகருக்கு சென்ற இடப்பயலை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
வாடி வாசல் என்றாலே அலங்காநல்லூரின் பெருமையை நிலை நாட்டிட
அலங்கை மல்லாத்து பிரதேச வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாயந்தைகளுக்கு
வாடிவாசல் திறக்க வரை வீடு வாட்டம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் முதலையாக இருக்கக்கூடிய கோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
ஊமச்சிகுளம் வடமாடு முதல் கணேசன் அவரது காலை
அந்த காலை அடங்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அலங்கை மல்லாத்து பிரதர்ஸ் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக நத்தம் பாரதி அன்பு தம்பிகள் சார்பாக வெள்ளி நாணயம், கூலப்பாண்டி வைஸ் பிரசிடென்ட் துணைத் தலைவர் ஆனந்தவள்ளி சீனிவாசன் அவர்கள் சார்பாக இருக்கின்ற சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக 58 உசிலம்பட்டி உசிலை கண்ணன் KM Sathyapriyan சார்பாக ஒரு வெள்ளி நாணயம்.
ஆதரவை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 நண்பர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரா அந்த வரலாறு மதிப்பதற்கு காலையில் சிறந்த காலை,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா,
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
இல்லை யாரறிவு உள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைவேர்க்கும் 18 கைகளா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
ஆடவிழா வட்ட மஞ்சி விரட்டு ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே சொந்த மண்ணிலே களமாடி கொண்டிருக்கின்ற காலை,
ஊமச்சிகுளம் வட்டமாடு புகழ் கணேசன் அவரது காலை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
Jallikattu க்கென்று தனி புகழ் படைத்த
அலங்காநல்லூர் அலங்கை மல்லாத்து பிரதர்ஸ் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரா அந்த வரலாறு மதிப்பது ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு இல்லை யார் அறிவு படைத்த 9 நண்பர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பது வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு விரைந்து இயங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற.
எத்தனையோ ஆங்கிலேயரின் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மாரட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான், அதுதான் வடமஞ்சு விரட்டம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சிக்குள் மனம் மணக்குது.
இந்த ஊமச்சிகுளம் மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிறப்பான ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வேங்கைக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டார்.
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புகழ் தமிழ்நாடு காவல்துறை ஆலாத்தூர் ஆனந்த் அவர்கள் சார்பாகவும் அண்ணாபட்டி ரேஷன் கடை கனகவேல் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
காலையிலிருந்து இதுவரை சிறப்பாக பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும், பட்ட பகலிலே வெட்ட வெயிலே வேர்வையில் அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அனைத்து புகைப்பட கலைஞர்களுக்கும், உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற Ennamo Oru Photography உரிமையாளர்களுக்கும் மற்றும் அனைத்து ஒளிப்பதிவாளர்களுக்கும், கால்நடை பராமரிப்புத்துறை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும், 108 பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற மீனாட்சி மிஷின் அன்பு சொந்தங்களுக்கும், அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும், கொட்டகை மேல உட்கார்ந்திருக்க அந்த 5 பேருக்கும் மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஊமச்சிகுளம் வடமாடு புகழ் கணேசன் அவர்களது காலை. அந்த காலையினை எப்படியும் அடங்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அலங்கை மல்லாத்து பிரதர்ஸ் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு ஆடியோ ஒலி ஒலி கணீர் கணீர் இருக்கணும். இப்படி இருந்தாதான் 4 நாள் வடம் வச்சா கூட நம்ம பேசிட்டே இருக்கலாம். ஸ்ரீராம் ஆடியோ உரிமையாளர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பனங்காடி செல்வம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசு பொருட்களை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு மதிக்கிற மாநகர் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கக்கூடிய
நாளைய வரலாறு. ஊமச்சிகுளம் வடமாடு புகழ் கணேசன் அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
அன்று முதல் இன்று வரை தனக்கென தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
Jallikattu என்றாலே உலக புகழ் பெற்ற அலங்காநல்லூர் மண்ணுக்கு பெருமை சேர்த்திட
அலங்கை மல்லாத்து பிரதர்ஸ் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காமிக்க வீரர்களா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊமச்சிகுளம் மண்ணின் மைந்தர் KPR Rajasekar அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சுற்றுகளுக்கும் தினசரி காலண்டர் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ முகேஷ் டிராடர்ஸ் MKS mould கடை உரிமையாளருக்கும் மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
காற்று வீசும் திசையெல்லாம் காலையின் எண்ணம் மட்டும் கொண்டு எடுக்கும் ஜென்மம் 8 என்றாலும் அதில் எல்லாம் உன்னுடன் பிறக்க வேண்டும் என எண்ணி அக்கி உணரும் முன்னே அள்ளி கொஞ்சி ஆண்டாண்டுகள் வளர்த்து ஆசையுடன் வட கயிற்றில் பிணைத்து ஆட விட்டு ரசிக்கும் காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை தாய்ப்பால் வாசம் மாறும் முன்னே தமிழன் நான் என்று மார்தட்டி சொல்லி உன் திமிருக்கு என் திமிரே நிகரென ஆடுகின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அணியில் கைதட்டுக மாடுபிடி வீரர்களே, மாற்றுடைய உரிமையாளர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். 10 நிமிடம். வீரத்தை நிலைநாட்டப் போவது காலையா காளையர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊமச்சிகுளம் விஜய் பாண்டி கான்கிரீட் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த
புண்ணிய பூமியா ஊமச்சிகுளம் மண்ணிலே சமயத்தில் ஆடுகளத்தை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளம் வடமாடு புகழ் கணேசன் அவரது காலை.
அந்த காலையினை எப்படியும் அடங்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகர் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த
பாண்டிய மாமன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற
அலங்கை மல்லாத்து பிரதர்ஸ் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நத்தம் பாரதி அன்பு தம்பிகள் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்கி கௌரவிக்க உள்ளார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் ஐலாங்குடி மலைச்சாமி கோனார் நினைவாக சிங்கம்புணரி சத்யா சார்பாக ஒரு வெள்ளி நாணயம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா.
சிறப்பு மிக்க 9 வேங்கையா. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டி நிகழ்ச்சியிலே அனைத்து காலைக்கும் சேர் வழங்கி சிறப்பித்தவர் ARV brothers என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஊமச்சிகுளம் KPM Murugan சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் பரிசாக பெரிய ஊர்சேரி மண்ணின் மைந்தன் சீமான் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையிலிருந்து அனைத்து மாட்டிற்கும் குத்து விளக்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகி தமிழ்ச்சங்க அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளம் வடமாடு புகழ் கணேசன் அவரது காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் என்றாலே வாடி வாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற அலங்கை
அலங்கை மல்லாத்து பிரதர்ஸ் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அனைத்து மாட்டிற்கும் கேடை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முடக்காத்தான் ரத்தின கோணார் நினைவுகுழு வீரர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஊமச்சிகுளம் வடமாடு முதல் கணேசன் அவரது காலை.
எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அலங்கை மல்லாத்து பிரதர்ஸ் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா 9 நண்பர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா.
அனைத்து சுற்றுகளுக்கும் பிளான் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை பிரகாஷ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளம்
வடமாட்டு புகழ் கணேசன் அவரது காளை.
அந்த காலை அடங்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அலங்காநல்லூர் என்றாலே வாடி வாசல் புகழ்
அந்த புகழை நிலை நாட்டினார்.
அலங்கை மல்லாத்து பிரதர்ஸ் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள் கை தட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடி கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகம். மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. மதுரை மாவட்டம் அலங்கை மல்லாத்து பிரதர்ஸ் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய ஊமச்சிகுளம் வடமாடு கணேசன் காலை என்னுடைய உரிமையாளர் மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.